அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அந்த வீடியோவில் நம்ம நாற்று பறித்து நடுற வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், காலையிலே சீக்கிரமே வந்தாச்சு. முத நாள் பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு பேர் வந்து நாற்று பறித்து வச்சுட்டு போனாங்க. அடுத்த நாள் காலையில் பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து பறிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது எப்படின்னா, ஒரு ஆள் வந்து ஒரு கட்டு பறிக்கணும். அந்த மாதிரி ஒரு கட்டுனா நூறு முடி, அரை கட்டுனா ஐம்பது முடி. முடின்னா என்னென்னா, இந்த இந்த ஒரு இது இருக்கு இல்லையா, அதை கட்டி போட்டிருக்காங்கல்ல தனியாக, அது வந்து ஒரு முடி. அதில் ஐம்பது முடி வந்து அரைக்கட்டு, நூறு முடி வந்து ஒரு ஒரு கட்டு, ஒரு கும்மி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது ஒரு ஆள் வந்து ஒரு கட்டு பறித்து அந்த ஒரு கட்டை நடணும். அந்த மாதிரி வந்து எல்லாம் நட ஆரம்பித்தாச்சு. அந்த ஃப ஃபஸ்ட்டு வந்து அந்த சைடு உள்ள வைக்க போகிறதுக்கு பின்னாடி இருக்குல்ல ஒரு வயல், அது ஃபஸ்ட்டு நட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பெரிய சைடு இதுதான் ந நட்டுக்கிட்டு இருக்கோம் பாருங்க. ஆனால் பயங்கரமாக இறங்குது வயல். வயல் பார்த்திங்கன்னா தொழி பயங்கரமாக இறங்குது. கொஞ்சம் கஷ்டம்தான். அப்படியே நட்டாச்சு. வீடியோ எடுக்க ஆள் இல்லை, அதனால் வீடியோ எடுக்க முடியலை. இது மாமா வந்து அவராக எடுத்திருக்காரு. நான் கேட்டுகிட்டே இருந்தேன், எடுக்க சொல்லி கேட்டுகிட்டே இருந்தேன். கொஞ்ச நேரம் எடுத்திருப்பார் போல், அதை தான் போடுறேன் இப்போ. எல்லோரும் இது எப்படி நட்டோன்னா, கொடி பிடிச்சி கொடி பிடிச்சி நடுறேன்னா ஒரு ஒரு கொடி நெட்டை நீளமாக பிடிச்சிட்டு அந்த கொடியிலே நட்டுட்டு போவாங்க. மறுபடியும் அந்த கொடியை தூக்கி போட்டு மறுபடியும் அதே மாதிரி அந்த கொடி ஓரமாகவே நட்டுட்டு போவாங்க. அது வந்து கொடி நடுகை. அப்படி நடலை. நாங்கள் எப்படி நட்டோம்னா, தாரை போட்டு நடுறேன்னு சொல்லுவோம்ல, அதாவது கொஞ்சம் தூரம் கேப்பு இருக்கும். அதுக்கப்புறம் அதுலேருந்து ஒரு ரெண்டு பேர் நடுற அளவுக்கு இடம் விட்டுட்டு அதுக்கப்புறம் மறு மறுபடியும் கொடி பிடிச்சி தாரை போட்டு அதுக்கப்புறம் நடுறது. அது ஏன் அப்படி நடுறதுன்னா, நம்ம மருந்தடிக்க, உரம் போட இதெல்லாம் செய்யும் இதை இதெல்லாம் செய்யும்போது நம்ம நாற்றுக்குள்ளேயே நடந்தோன்னா கஷ்டமாக இருக்கும். இப்போ அந்த தாரை போட்டுட்டோம்னா அந்த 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 இதுலேயே அது வழித்தடம் மாதிரி இருக்குல்ல, அதிலே வந்து அழகாக போயிட்டு ரெண்டு பக்கமும் நம்ம உரத்த போடுறதுனாலும் போட்டுக்கலாம், மருந்தடிக்கிறதுனாலும் அடிச்சுக்கலாம். பயிரும் வந்து சேதமாகாது நமக்கு, கொஞ்சம் கஷ்டம் இல்லை. இல்லைன்னா இது பார்த்திங்கன்னா ரொம்ப இறங்குது, வயல்லாம் ரொம்ப இறங்குது, கஷ்டம்தான். நம்ம உரம் உரம் போட மருந்தடிக்கலாம். அவங்க பாவம் அந்த நாற்றுக்குள்ளே நடுறதெல்லாம் சரி சாரி நடக்கிறதெல்லாம் கஷ்டம்தான். நட்டுக்கிட்டு இருக்கும்போதே பார்த்திங்கன்னா மழையும் வந்துருச்சு. இது பார்த்திங்கன்னா கூல்ட்ரிங்க்ஸ் அவங்க நடுறவங்களுக்காக. இது வந்து எங்கள் இதில் வந்து இந்த பூ, மல்லிகைப்பூ, வெத்தலை பாக்கு, குங்குமம் இதெல்லாம் வந்து அவங்கள நடுறவங்களுக்கு வந்து கொடுக்கணும். அப்படி ஒரு வழக்கம். அதுக்காக போயிட்டு வாங்கிட்டு வந்தோம். சாப்பாடு பார்த்திங்கன்னா ஆலவயலில் ஹோட்டலில் தான் ஆர்ட்ரு கொடுத்துருந்தோம்.
அது சாப்பாடு, இது கூட்டு பொரியல். இதில் பார்த்திங்கன்னா ரசம், வத்த குழம்பு, சாம்பார், மோர் இதெல்லாம் இருந்துச்சு. அவ்வளோதான். இது பார்த்திங்கன்னா இந்த வயல் இந்த வயலில் அந்த வயல் நான் பார்த்திங்கன்னா வீடியோ எடுக்கவே இல்லை. ஏன்னா அந்த வயல் நடும்போது தான் நாங்கள் அந்த ஜாமான்லாம் வாங்க போயிட்டோம். சாப்பாடு எடுக்க ஆல வயல் போயிட்டோம். ஆமாம், இதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த பூ வெத்தலை பாக்கெல்லாம் வந்து நடுறவங்களுக்கு கொடுக்குறக்காக வாங்கிட்டு வந்தோம். இந்த வயல் நடும்போது வந்துட்டோம் நாங்கள். அந்த அந்த வயல் வந்து வீடியோவே எடுக்கலை. ஏன்னா நாங்கள் அப்போம்போது ஆல வயல் போயிட்டோம். சாப்பாடு வாங்குறதுக்காக நானும் மாமாவும் தான் போனோம். போயிட்டு வந்தோம். அதனால் வீடியோ எடுக்கலை. இந்த வயல்லாம் பார்த்திங்கன்னா பயங்கரமாக இறங்குது. அங்கே பாருங்கள், முழங்காலாலன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த அந்த மாதிரி எடுத்து ஒ ஒரு கால் எடுத்து இன்னொரு கால் இந்த பக்கம் வைக்கும்போது அப்படியே தள்ளுது தொலிக்குள்ளே நம்மளை. கொஞ்சம் சிரமமாக தான் இருந்துச்சு. பாவம், இது நட்டுக்கிட்டு இருக்கும்போதே என்னாச்சுன்னா மழை வந்துடுச்சு. நான் அன்றைக்கி லைவ் போட்டிருந்தேன் இல்லையா, அப்புறம் அந்த மழையிலே நனைஞ்சிக்கிட்டே நட்டுட்டாங்க பார்த்திங்கன்னா. அப்புறம் அந்த ஒரு வயலில் மட்டும் பாதி போட்டாங்க. அது அப்புறம் இன்றைக்கி காலையில் தான் நாங்கள் நட்டோம். அவ்வளோதாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you so much.